இன்றைக்கி நம்ம வெண்டங்காயில் பக்கோடா செய்கிறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வெண்டங்காவை எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். கட் பண்ண வெண்டைக்காவை போட்டு லைட்டாக வதக்கிடலாம். அந்த வளவளப்பு தன்மை போக வரைக்கும் வதக்குனா போதும். இதை வதக்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அரிசி மாவு நாலு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கடலை மாவு நாலு ஸ்பூன் எடுத்துக்கலாம். வெள்ளை ரவை ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு சோம்பு சேர்த்து மசிச்சு வச்சுருக்கேன், அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் இப்போ வெண்டைக்காவில் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மட்டும் இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கலந்து வச்சுருக்கிற வெண்டைக்காவை எண்ணெயில் சேர்த்துடலாம். தீ நல்லா பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக அதை திருப்பி போடுங்க. நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. இது பொறுமையாக வேகட்டும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெண்டைக்காய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.